ஹாய், இந்த வீடியோவில் நாம் இதயத்தில் வர இரத்த குழாய் அடைப்பை எப்படி இயற்கையான முறையில் சரி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். இரத்த குழாய் அடைப்பு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனேயே பைபாஸ் சர்ஜரி பண்ணி தான் சரி பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. இயற்கையான முறையிலேயே சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்புறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. நம்பாதவங்க அட்லீஸ்ட் அறுவை சிகிச்சைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நாட்களில் இதை குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் இந்த முறையிலேயே சீக்கிரம் குணமாயிருவீங்க. ஏன்னா இதில் எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. இப்போ நாம் அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பூண்டு சாறு, ஒரு டம்ளர் இஞ்சி சாறு, ஒரு டம்ளர் எலுமிச்சை சாறு, ஒரு டம்ளர் ஆப்பிள் சைடர் வினிகர். நான் சொன்ன நாளையும் எடுத்து ஒன்றா கலக்கிக்கங்க. ஒன்றா கலக்கிட்டு லேசான சூட்டில் 1 மணி நேரம் இதை கொதிக்க வைங்க. அப்படி கொதிக்க வைக்கும்போது 4 பங்கு 3 பங்காக மாறும். சூடு ஆறியதுக்கப்புறம் இந்த 3 பங்கு அளவுக்கு சமமான இயற்கை தேன் வாங்கி இதோட கலந்து வச்சுக்கோங்க. இதை காலையிலையும் நைட்டும் ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வாங்க. உங்கள் ரத்த குழாய் அடைப்பு பரிபூரணமாக கொஞ்ச நாள்லேயே.